Hi friends, இன்றைக்கி நம்ம Raviyin kitchenஇல் என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். வீட்டிலேயே இடியாப்ப மாவு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1.5 கிலோ அரிசி இந்த மாதிரி தூசி எதுவும் இல்லாமல் தண்ணி நல்லா ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். எவ்வளோக்கு நம்ம வந்து அரிசி நல்லா கழுவி எடுக்கிறோமோ அவ்வளோக்கு தான் நமக்கு மாவு ரொம்ப வெள்ளையாக கிடைக்கும். இப்போது நல்லா கழுவி எடுத்தாச்சு. இதை ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும்போதே வெள்ளை காட்டன் துணியில் இது போல் காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். ரொம்ப காஞ்சிச்சுன்னா வந்துட்டு நம்மளுக்கு வந்து அரைப்படாது. நம்ம அதிரச மாவுக்கெலாம் அரைப்போம்ல, அதை போல் அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு இதை வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இவ்வளோ நைஸாக இருக்குது. இந்த அளவுக்கு சலிச்சு எடுத்துக்கிட்டால் போதும். இதை அப்படியே சலிச்சு தான் மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்து அரைச்சி இது போல் சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப நைஸாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன சல்லடை வச்சு சும்மா சலிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப பாருங்கள், எவ்வளோ வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக நைஸாக நம்ம வந்து சலிச்சு எடுத்துட்டோம். இதை நம்ம உடனடியாக நம்ம வந்து இடியாப்பம் செய்யணும்னா நமக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு சுடு தண்ணியில் உப்பு கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு செய்யலாம். இப்போது இந்த மாவை நம்ம வந்து 3 மாதம் 6 மாதம் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணுன்னாக்க இதை நல்லா இந்த மாதிரி நல்லா அகலமான ஒரு கடாயில் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி இது போல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், போடும்போது ரொம்ப ஈரமாக இருந்துச்சு. இப்போ நல்லா மாவு வறுபட்டுருச்சு. சிம்மிலே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருக்கு. நம்ம இப்படி மாவு வந்து கரண்டியில் எடுக்கும்போது அதுவாக பாருங்கள், கோல மாவு செய்ய அளவுக்கு வந்து உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதை மறுபடியும் நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஆற விட்டுடலாம். இதை அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது, ஏன்னா வந்து கட்டிகளாக இருக்கும். நல்லா மாவு ஆறின பிறகு இந்த போல் சலிச்சு எடுத்துக்கலாம். மறுபடியும் நம்ம இந்த வறுத்த மாவை வந்து சலிச்சு தான் வைக்கணும். இந்த மாதிரி குருணையாக வரும். மீதி இருக்க எல்லா மாவையும் இது போலவே சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம தேவைப்படுற டைமில் இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு இடியாப்பம் ரொம்ப சூப்பராக பசங்க கேட்குற டைமில் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், இன்றைக்கி இப்போ ரொம்பவும் நைஸாக இருக்குது. நல்லாவும் மாவு காஞ்சிருச்சு. ரொம்பவும் சூப்பரான இடியாப்ப மாவு நம்ம வீட்டிலேயே செஞ்சு வச்சிட்டோம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வைக்கும்போது நமக்கு 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும்.
இடியாப்ப மாவு நல்லா காஞ்சி வந்திருக்குன்னு இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
வாங்க இடியாப்பமும் இப்போ ட்ரை பண்ணி பார்த்துடலாம்.
வாங்க இடியாப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் மாவுக்கு 2 கப்பு தண்ணி வச்சு நான் நல்லா கொதிக்க வச்சுட்டு உப்பு எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஆற விட்டுட்டு நம்ம ரொம்ப ஆறக்கூடாது. இந்த மாதிரி அச்சு இடியாப்பம் அச்சு வச்சுட்டு இந்த மாதிரி மாவை வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். மிதமான சூட்டில் இருக்கும்போதே நம்ம இந்த மாதிரி மாவு சேர்த்துட்டு நம்ம இடியாப்ப அச்சில் வந்து போட்டு எடுத்தால் தான் நமக்கு சட்டுன்னு வந்து சாஃப்டாகவும் இந்த மாதிரி வரும். நம்ம தண்ணி வந்து கரெக்டாக இல்லாமல் வச்சுட்டோன்னா நமக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி எடுக்கும்போது தான் நமக்கு கை வந்து வலிக்காமல் ரொம்ப ஈஸியாக இடியாப்பம் பிழிஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக சாஃப்டான இடியாப்பம் வெள்ளை பூ போல் ரெடி பண்ணிட்டோம். இதை நம்ம இதுக்கு மேலே இட்லி பாத்திரத்தில் இல்லை ஒரு கடாயில் தண்ணி விட்டுட்டு நம்ம இட்லி பாத்திரத்தை வச்சுக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷம் நம்ம ஏற்கனவே மாவு நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போது 2 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூட தேங்காய் பால்,
நாட்டு சக்கரை, சன்னா கிரேவி இது போல் சேர்த்து வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரேசன் பச்சரிசியில் ஒரு சூப்பர் அண்ட் சாஃப்டான இடியாப்ப மாவு வீட்டிலேயே ரெடி பண்ணி சூப்பரான இடியாப்பம் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.